அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பகுதி வந்து ரெய்கி, பிராணிக் ஹீலிங், அக்குபஞ்சர் இந்த மூணு பாடத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ரேகியினுடைய வகுப்புகள் இப்பொழுது ஆரம்பமாகிவிட்டது. நம்முடைய பொம்புடியில் வந்து தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் பொம்புடியில் வந்து நம்முடைய நம்முடைய பிளேஸ்லேயே வந்து ஆஃபீஸ் இருக்குது. இங்கேயே வந்து கீழே வீடு, மேலே ஆஃபீஸு மற்றும் இது வந்து என்னுடைய மெடிடேஷன் ரூம். இது இங்கே வச்சு நம்மளுடைய உடல் நலம், மனநலம், பணநலம் எல்லாத்தையும் சரி பண்ண முடியும். இது ஆன்மீகம். இது இது இல்லாமல் ரேகியில் வந்து அடிப்படையில் மூன்று ஸ்டேஜ் இருக்குது. மூன்று லெவலையிலையும் வந்து முதல்ல முதல் ஸ்டேஜ் கற்றுக்கிறது. பாருங்க, இதுக்கான மெட்டீரியல் ரேகியினுடைய மெட்டீரியல் இது. இதனுடைய ரேகி மற்றும் பிராணிக் ஹீலிங், அக்குபஞ்சர் இந்த மூணையும் சேர்ந்தது இந்த மெட்டீரியல். ஏன் ரேகி மட்டும் தனியாக சொல்லித்தரல அப்படின்னு சொன்னால், ரேகி வந்து மனம் சம்மந்தப்பட்ட விஷயம். நாம் வந்து மனதை சரி பண்ணிக்கிறோம், மற்றவங்களுக்கு சரி பண்ணுறோம், ரேகி மூலமாக உடல்நிலையை சரி பண்ணுறோம். அப்போது எனர்ஜி வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எனர்ஜி வேஸ்ட் ஆகும்போது மறுபடியும் வந்து நம்ம நம்மளுடைய உடம்பை பாதுகாத்துக்கிறதுக்கு, ரீப்ரொடியூஸ் பண்ணிக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து பிராணிக் ஹீலிங், அக்குபஞ்சர் போன்ற விஷயங்கள் நிச்சயமாக தெரிஞ்சிருக்கணும். அதனால ரேகியினுடைய மூணு நிலைகளையும் ஒரே நாள், இரண்டு நாள் பயிற்சி, சனி ஞாயிறுனுடைய இரண்டு நாள் பயிற்சியிலேயே இந்த ரேகியினுடைய level one, level two, level three இந்த மூணு லெவலில் இருக்கக்கூடிய முழு பயிற்சியையும் நம்ம ப்ரோக்ராம் போட்டு நடத்திடுறோம். சாப்பிடக்கூடிய நம்ம ரெண்டு நாளுக்குரிய சாப்பாடு, தங்கக்கூடிய இடம் எல்லாமே இலவசம்தான். பயிற்சிக்குரிய கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக பேசிக்கான ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் ரெண்டு நாளுக்குரிய கட்டணம். இந்த ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் அட்மிஷனுக்கு தான் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய். இந்த பாடத்துக்கு நம்ம இலவசமா ஒரு பத்தாயிரம் ரூபாய் பொருள்கள் இந்த ரேகியினுடைய வகுப்புல கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம ஆதி காலத்திலிருந்தே பத்து வருஷமா இந்த ரேகியினுடைய வகுப்புகளை இங்க நடத்திட்டு இருக்கிறோம். நம்ம வந்து சென்னையில மேற்கு தாம்பரத்தில் ஆபீஸ் இருந்தது, பெங்களூர்ல இருந்தது, எல்லா இடத்துலையும் போய் நடத்திட்டு இருந்தது. இப்போ வந்து நம்முடைய இப்போ ஸ்டார்டிங் பண்ணியிருக்கிறது நம்முடைய சென்டர்ல பொம்புடியில ரயில் போக்குவரத்து இருக்கக்கூடிய இடம். நம்ம வந்து எல்லா வசதிகளும் இங்க இருக்கு. அதனால இங்க சென்டர்ல ரெண்டு நாள் வகுப்புகள் ஏற்கனவே நிறைய நபர்கள் வந்திருக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான பேர் பரல பணம் அடைச்சிருக்கிறாங்க. நாம வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரேகி வகுப்பு போடும் போதும் ஐயாயிரத்தி ஐநூறு தான் வாங்கினோம் ரெண்டு நாள் வகுப்புக்கு. இப்பயும் ஐயாயிரத்தி ஐநூறு தான். வருகிறவர்கள் வந்து சென்னையிலிருந்து இந்த பக்கம் கன்னியாகுமரி, இந்த பக்கம் சென்னையிலிருந்து வெளிநாட்டில இருந்து நிறைய பேர் லண்டன், பிரான்சு, அமெரிக்கால இருந்தெல்லாம் வருவாங்க. இது வந்து ஒரு மிக குறைவான கட்டணத்துல செய்யக்கூடிய ஒரு நிலை இது.
இந்த ரேகி அப்படின்றது வந்து மூணு நிலைகள், த்ரீ லெவல்ஸ்ல வந்து நம்ம சொல்லிக் கொடுக்க போறோம். இது மட்டும் இல்லாமல் இதனுடைய அடிஷனல் கோர்ஸ், நாம வந்து ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்ல இருபத்தி மூணு துறைகளுடைய கிராண்ட் மாஸ்டர்கள். அதனால flower medicine, London first flower medicine, biochemistry, அப்புறம் ஹிஜாமா அப்படின்னு சொல்லிட்டு கப்பிங் ட்ரீட்மெண்ட், இதெல்லாம் அடிஷனலா ஒரு ஒரு பத்து பத்து நிமிஷம் வந்து அறிமுகப்படுத்துவோம். மருத்துவத்துல இவ்வளோ விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ரேக்கில வந்து பேசிக்கு முதல் நிலை, முதல் ஃபர்ஸ்ட் லெவலு. ரெண்டாவது லெவல் வந்து சிம்பிள்களை பயன்படுத்தி நாம வந்து டிஸ்டன்ஸ் ஹீலிங் பண்றது. மூணாவது லெவல் நீங்களே மாஸ்டரா மாத்து மாறுறது. இந்த மாஸ்டரா மாறுறதுக்கு நிறைய பேர் ரேகி ரேகி கிளாஸ் நடத்தியிருப்பாங்க. ஆனால் நம்மளுடைய ரேகிகளை வந்து சித்தர்களுடைய வழி நடத்துதலில் நடக்கிறதுனால முழுக்க முழுக்க வந்து ஹைஜீனிக்காக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், உயர்நிலையாக இருக்கும், ஆன்மீகத்தை சார்ந்ததாக இருக்கும், அறிவியலோட இருக்கும், இந்த மாதிரி நிறைய இருக்கும். அட்மிஷன் ஃபீஸ் அப்படின்றது ஐயாயிரத்தி ஐநூறு தான் வாங்கணும். ஆனால் பத்தாயிரம் ரூபா பொருள் ஃப்ரீயாக தரோம் நாங்கள் வந்து. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அந்த ரேக்கிக்கு பயன்படக்கூடிய பொருள்கள் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த வகுப்புகள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஜீவாதார மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறோம். நான் என்பதற்கு நான் நானே, என் சரீர மனோசக்திகள் யாவும் கடவுள் ஒத்தாசையால் ஆண்டு நடத்துவது யாவும் நானே. என்னால் கூடும், என்னால் முடியும் என்பதற்கு கடவுள் எனக்கு அபார சக்தியை கொடுத்திருப்பதால் நினைத்ததை முடிக்கும் வல்லமை எனக்கு உண்டு. என்னால் கூடாது என்று ஒன்றுமில்லை. நான் யாவும் செய்வேன், நான் எல்லாம் செய்வேன், என்ன சகலமும் முடிக்கக்கூடும். ஓ, என் சக்தி அபார சக்தி, நான் நினைத்த காரியம் எவ்விதமானும் கை கூடும். தெய்வம் என்னில், நான் அவனுள். அண்ட சராசரத்துள்ள சக்தியின் சக்தி என்னுள் பாய்ந்து எனக்கு நன்மை செய்து கொண்டிருப்பதால் என்னால் யாவும் கூடும், என்னால் யாவும் முடியும். ஓம் தத்சத், ஓம் தத்சத், ஓம் தத்சத், ஓம் நமோ நாராயண. இந்த மந்திரமானது நம்முடைய ஜீவசக்தியை பிரபஞ்ச சக்திகள்ல இழுத்து வச்சக்கூடிய மந்திரங்கள். இந்த மாதிரி காப்பு மந்திரங்கள் இருக்கு, உடல் கட்டு மந்திரங்கள் இருக்கு, திக்கு கட்டு மந்திரங்கள் இருக்கு. ரேகிகள் கற்பது பெரிய விஷயம் இல்லை. ரேகிகள் கற்ப கத்துக்கிறதுக்கு ஆரம்பிச்சுட்டா அதனுடைய பாதுகாப்பு, நம்மளுடைய பாதுகாப்பு, நம்ம மற்றவங்களுக்கு ரேகி வந்து செய்யும் பொழுது, ஹீலிங் கொடுக்கும்போது, பிராணி ஹீலிங் கொடுக்கும் போதோ, ரேகி ஹீலிங் கொடுக்கும் பொழுதோ, அல்லது அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது கூட அவங்களுடைய கர்மாவை நம்ம கையை வைக்கிறோம் அப்படின்றத நீங்க மறக்கக்கூடாது. இந்த ரேக்கி கத்துக்கிறவங்க இது வந்து கரண்ட்ல கை வைக்கிற மாதிரி தான். ஏ நேரடியா கரண்ட்ல கை வச்சா சேக் அடிக்க தான் செய்யும். இப்போ அதை வந்து விளக்குகளை பயன்படுத்தி பாருங்க எவ்வளவு லைட் எரியுது.
பிரகாசமாக்க முடியும். நம்மளுடைய வாழ்க்கையை பிரகாசமாக்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, பயப்பட வேண்டியதில்லை. ஆனா அதை பாதுகாப்போட வைக்கணும். நேரடியா கொண்டு போய் கரண்ட்ல கை வைக்கக்கூடாது. இன்னொருத்தருக்கு சிகிச்சை அளிப்பது என்பது கரண்ட்ல நேரடியா கை வைக்க கர்மாவில் அவங்களுடைய கர்மாவில் அவங்க எந்தெந்த பாவங்கள் பண்ணிச்சு, போன ஜென்மத்துல என்ன பாவங்கள் பண்ணி வந்தாங்களோ அந்த அவங்களுடைய கர்மாக்கள் அவங்க கிட்ட ஒட்டி இருக்கும். அதை எடுக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த தன்மையோட பாதுகாப்பு தன்மையோட தான் நாம எடுக்கணும். அதுக்கு வந்து நிறைய விஷயங்களை நாம வந்து பயன்படுத்தணும். அதனால வந்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, இந்த இந்த ஸ்டோனுங்கள், அதாவது இந்த பிளாக் ஸ்டோன் எல்லாம் யூஸ் பண்ணணும், அப்புறம் ரெட்டு ஸ்டோன் யூஸ் பண்ணணும், அப்புறம் நவ இது வந்து மஞ்சள் ஸ்டோன் யூஸ் பண்ணணும். இது வந்து நவகிரகத்தோட ஒன்பது நவகிரகத்தினுடைய ஸ்டோனுங்கள்லாம் வந்து ஹீலிங் சமயத்துல யூஸ் பண்ணணும். ரொம்ப முக்கியமா யூஸ் பண்ண வேண்டியது முக்கியமானது மனோகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரகாந்த கல்லை தான் அதிகமா யூஸ் பண்ணணும். இதெல்லாம் வந்து நம்முடைய சுய பாதுகாப்புக்கு உடல்கட்டு மந்திரங்கள் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. நிறைய பேர் ரேக்கி சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு லெவல் ஒன்னுக்கு பத்தாயிரம், லெவல் ரெண்டுக்கு பத்தாயிரம், லெவல் மூணுக்கு பத்தாயிரம் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலுமே அது வந்து அந்த லெவலுக்கு வந்து அவங்களே தெரிஞ்சிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு திருமூலர் தான் சொல்லுவாரு. ஒரு குருவை, நல்ல குருவை தேர்ந்தெடுக்கிறது, சரியான குருவை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு. நாம பணத்துக்காக செய்யறது இல்லை. நாம எப்பயுமே எந்த ஒரு ஆன்மீகத்தினுடைய பணத்துல போயிட்டோம்னா ஆன்மீகம் நம்மள அடிச்சு தள்ளிடும். அதனால வந்து பணத்தை வந்து முன்னிறுத்துறது தேவையில்லாத விஷயம். சரியான சரியான கட்டணம் வாங்கணும். அதுல வந்து கட்டணம் அதாவது பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னா இல்ல, கட்டணம் வாங்குறதுல எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. அதுக்காக அவங்களுடைய கர்மாவோட கர்மாவுக்கு தகுந்த மாதிரி தான் வாங்கணும். அந்த வகையில இப்ப வந்து குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளா, குருட்டினை நீக்கா குருவினை கொள்வர், குருடும் குருடும் கூடி குழி விழுந்தாரே அப்படின்னு சொல்லிட்டு திருமூலாசன் சொல்றாரு. சரியான குரு கிட்ட போயிட்டு நம்ம வந்து சரியான பாடத்தை கத்துக்கணும். நம்ம ஆன்லைன்லயும் கத்துத்தரோம், நேரடியாகவும் பயிற்சி வகுப்புகள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம நம்மளுடைய இடம் ரொம்ப குறுகிய இடம், இருபது பேர் உட்கார்றதுக்கான இடம் தான் அப்படின்றதுனால முதல்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றவங்களுக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு வந்து வழி நடத்துதல் பண்ணி என்னென்ன கொண்டு வரணும், எப்படி வரணும் அப்படின்றத வந்து நம்ம வழி நடத்துதல் பண்ணிக்குவோம். நீங்க கீழே இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் வீடியோலையும் நம்பர் இருக்கும். நீங்க வந்து நேரடியாக நம்பர்ல பேசுங்க. நீங்க கமெண்ட்ஸ்ல வந்து கேட்காதீங்க. கமெண்ட்ஸ்ல கேட்டால் பதில் சொல்ல முடியாது. நீங்க யாருன்னே தெரியாது, உங்களை எப்படி நான் கம்யூனிகேட் பண்றது? இந்த பொருள் கிடைக்குமா, பயிற்சி எப்போ அப்படின்னு கேட்குறீங்க. கமெண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு என்னால் வந்து உள்ள போக தெரியாது. எனக்கு நிறைய விஷயம் தெரியும், நிறைய விஷயம் தெரியாது.
இவர் சொல்ற மாதிரி அறிஞர் அண்ணா சொல்லுவாரு, எனக்கு பல விஷயங்கள் தெரியாத ஒழிய ஒரு சில விஷயங்கள் ஒழுங்கா தெரியும் அப்படின்னு அறிஞர் அண்ணா. அந்த மாதிரி தான் நாமளுமே. எனக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் தெரியும், ஆனா நிறைய விஷயம் தெரியாது. அதனால நீங்க வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது கமெண்ட்ஸ்ல எல்லாம் போட தேவையில்லை, நேரடியா பேசுங்க. நான் ஏதாவது வேலையா இருந்தாலும் பின்னாடி நானே பேசுவேன், அல்லது வாட்ஸ்அப்புக்குள்ள வாங்க. வாட்ஸ்அப்ல வரும்போது மிக ஈஸியா என்னுடைய பயோடேட்டா, நான் யாரு, நான் எப்ப இருந்து இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறேன் அப்படின்றது எல்லாமே இருக்கு. நீங்க வரலாம். இந்த ரெண்டு நாள் பயிற்சி வகுப்புல தங்கக்கூடிய இடம், சாப்பாடு எல்லாம் நான் கூடயே வச்சுக்கிட்டு தான் செய்ய போறேன். நீங்க பயிற்சி வகுப்புக்கு வரும்போது பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் உங்களுடைய சொந்த அப்பா அம்மா வீட்டுக்கு போற மாதிரி வரலாம். அந்த அளவுக்கு பாதுகாப்பான இடம் இது. நாமளே கூடயே இருந்து நம்ம பயிற்சியை சொல்லித் தருவோம், அதுல எந்த வித சந்தேகமும் இல்லை. ஒரு குருகுலத்துக்கு உள்ள வர மாதிரி தான் இருக்கும். நாம வந்து நீண்ட நாட்களா நம்மளுடைய ஆசை என்னன்னா, குருகுலம் மாதிரியே நடத்தணும் அப்படின்ட்டு தான் நம்ம ஆசை. நான் நிறைய இடத்துக்கு பயிற்சி போயிருக்கிறேன். சென்னையிலெல்லாம் வந்து பாண்டி பஜாரெல்லாம் வந்து ஒரு பயிற்சிக்கு போனேன். அந்த இடத்துல வந்து தங்குறதுக்கு இடம் இருந்து கூட அவங்க கொடுக்கல, எங்கேயோ முடுக்கி விட்டாங்க. நம்ம லாட்ஜில் போய் எங்கேயோ ஒரு உதவாத ஒரு லாட்ஜில் தங்கி அதெல்லாம் கற்றுக்கிட்டு வந்தோம். அதனால இது மாதிரி யாரும் இருக்கக்கூடாது, இப்படிலாம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நாமளே இந்த பயிற்சி வகுப்புகள் செய்யறதுக்கு தங்குற இடம், சாப்பாடு, டீ, காஃபி, தீட்சை, தீட்சை மந்திரங்கள் இது மாதிரி ரெகுலரா எல்லாமே இருக்கும். நிறைய விஷயங்கள் இருக்கும். இயல்பா வந்து நீங்க வந்து ஒரு மாஸ்டர் லெவல்லாம் போகலாம். சாதாரண ஒன்றும் தெரியாத லெவல்ல இருந்தா கூட இன்னும் முக்கியமா பெரிய பெரிய மாஸ்டர்களை தான் நம்ம வரவேற்கிறோம். அக்குபஞ்சர் மாஸ்டரோ அல்லது பிராணி ஹீலிங் கத்துக்கிட்டவங்களோ அல்லது ரெய்கில ஒரு லெவல் படித்தேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்க, ரெண்டு லெவல் படித்தேன், மூணு லெவல் படித்தேன் அப்படின்றவங்க மாஸ்டருங்களா கூட உங்களுக்கு வந்து அந்த நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு உங்களால போகிறதுக்காக நம்ம கிட்ட எல்லா விஷயமும் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆஹ் இப்போ வந்து நம்ம மூணு நாள் ரெண்டு நாளுடைய பயிற்சி வகுப்புல மூணு எல்லா வேலையினுடைய சாப்பாடு, தங்கக்கூடிய இடம், அப்புறம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் பொருள்கள், ஹீலிங் பொருள்கள் அப்படின்னு பேரு, அவங்கெல்லாம் பாதுகாப்புக்குரியது, ஹீலிங் பண்றதுல எளிதா போகக்கூடியது. இன்னும் நிறைய ரகசியங்கள் இருக்கு. டிஸ்டன்ஸ் ஹீலிங் எல்லாம் நிறைய பேரு இங்க இருந்து உட்காந்துக்கிட்டு நீங்க வந்து திங்கிங் பண்ணிக்கிட்டு கொடுத்துட்டோம்னா எல்லாம் போகாது. நிறைய பேர் சொல்லுவான் டிஸ்டன்ஸ் ஹீலிங் எல்லாம் அதெல்லாம் போகாது, அதுக்கெல்லாம் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு, இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு தான் போக முடியும். உலகத்துல நான் இப்போ உங்ககிட்ட இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு தான் பேசிட்டு இருக்கிறேன், செல்லுன்ற இன்ஸ்ட்ருமெண்ட். இன்ஸ்ட்ருமெண்ட் இல்லாம எதுவுமே பண்ண முடியாது. ஒரு தனி மனிதனுடைய மனம் வந்து பக்குவமா இருக்கும், அது செயல்படுத்த தான் முடியும் முடிய இன்ஸ்ட்ருமெண்ட் வேகமா போக முடியும். நான் ஐம்பது கிலோமீட்டர் பாதையை வந்து கடக்கணும் அப்படின்னு சொன்னா நான் எனக்கு நானே நம்பிக்கிட்டு போனோம்னா ஒரு நாள் ஆகும் ஐம்பது நடந்து போகணும்னா அப்படின்னு சொன்னா. இன்ஸ்ட்ருமெண்ட் கார்ல போனோம்னு வச்சுக்க பத்து நிமிஷத்துல பதினஞ்சு நிமிஷத்துல ஐம்பது கிலோமீட்டர் கடக்க முடியும். எப்பயுமே இன்ஸ்ட்ருமெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், இன்ஸ்ட்ருமெண்ட் முக்கியம், அதில் வந்து எந்த சந்தேகமே கிடையாது. நிறைய பேர் நான் ரேக்கி சொல்லி தரேன்னு சொல்லிட்டு நிறைய எக்கச்சக்கமான பேர் வந்துட்டாங்க. இப்போல்லாம் நாம வந்து கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷமா சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு இருபது பேர் பதினஞ்சு பேருக்கு தான் அதிகபட்சமா நம்ம சொல்லி தருவோம் ஒரு கிளாஸ்ல.
மிக குறைவான பகனம் தான், ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் அந்த காலத்துலயுமே. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே ஐயாயிரத்தி ஐநூறு, இப்போ ஐயாயிரத்தி ஐநூறு தான். அதுக்கான மெட்டீரியல், பிராணிக் ஹீலிங் ரெய்கிக்கு மெட்டீரியல், இதை வந்து என்னென்ன செய்யணும், எப்படி செய்யணும், பாதுகாப்பு என்னன்னு சொல்லி சொல்ல முடியும். இது மட்டும் இல்லாம ஒரு பத்தாயிரம் ரூபாய் பொருள்கள் நாம வந்து இலவசமா தரோம். உடல் நலத்துக்கும் மனநலத்துக்கும் பண நலத்துக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நம்ம கொடுப்போம். எப்பயுமே ஒரு விஷயத்தை செஞ்சோம்னா பர்ஃபெக்டா செய்வோம், அதுல எந்த வித சந்தேகமே கிடையாது. அதுல இது வந்து ஆம்லா ஹனி அப்படின்னு சொல்லிட்டு தேன், இது வந்து காட்டு நெல்லியிலிருந்து தயாரித்த, நாமளே தயாரிச்சது, வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்காக தயாரிச்சது. இந்த ஹனி வந்து ஒரு பாட்டில். இது வந்து என்னத்துக்கு அப்படி ஆகும்னு சொன்னா ரத்த சுத்திகரிப்பு, ரத்த விருத்திக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம முதல்ல உடம்புல நல்லா இருந்தாதான் திருமூலர் சொன்னார், உடம்பை முன்னர் இழுக்கின்றிருந்தேன், உடம்புக்குள்ளே உத்தமன் கோயில் தான் உடம்பை ஆனிருந்து ஓம்பு விட்டேன். நான் உடம்பை பார்த்துக்கிட்டேன். ஏன்னா உடம்புக்குள்ளதான் இந்த ஜீவன் இருக்கு. இது இல்லைன்னா இந்த ஜீவன் உள்ள இருக்கக்கூடிய ஜீவன் சிவம் அப்படின்ற ஜீவன் வெளியே போயிடுச்சுன்னா சிவம் வந்து சவமா மாறிடும். அதனால சிவம் இருக்கிற வரைக்கும் தான் வந்து சக்தி. அந்த சக்தியும் சிவசக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சிவமும் சக்தியும் சேர்ந்த இந்த சிவசக்தின்ற இவங்க அந்தராத்மா இருக்கிற வரைக்கும் தான் பரபிரம்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இருக்கிற வரைக்கும் தான் பஞ்சபூதம் வெளியே இருக்கு, உள்ள இருக்கு. அதை கம்யூனிகேட் பண்றது தான் இந்த ரேகி வகுப்புகளாகட்டும், பிராணிக் வகுப்புகளாகட்டும். ரேகி வந்து மனதை மட்டும்தான் படிக்கிறது, அதை படிச்சு பிரயோஜனம் இல்லை. பிராணிக் ஹீலிங்ன்றது மனதையும் உடம்பையும் படிக்கிறது, அக்குபஞ்சர்ன்றது உடம்பை மட்டும் படிக்கிறது. இந்த மூணும் சேர்த்து படிக்கிறதுனால எல்லாத்துக்குமே பிரயோஜனம். சொல்லி கொடுக்குற அளவுக்கு ஒரு ஒருத்தர் வந்து எழுத்தை மட்டும் சொல்லி கொடுத்துட்டு ஆக்காங்கச்சா மட்டும் சொல்லி கொடுத்துட்டு நீ போயிட்டு வா அப்படின்னா எதுக்கு பிரயோஜனம்? அவன் வந்து படிக்க எழுத தெரிகிறதுக்கு மட்டும் ஆ ஆ இ ஈன்னுட்டு போக வேண்டியதுதான். அப்படி இல்லை, முழு விஷயத்தையும் சொல்லி தரணும், இல்லைன்னா சொல்லியே தரக்கூடாது. இது வந்து ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய ஆம்லா ஹனி, இது ஆம்லே தயாரிச்சது இது வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்காக. அதுக்கு அடுத்தது நெல்லி பொடி, அது இல்லாம திரிபலா சூரணம் ரெண்டு டப்பாக்கள் வந்து இது வந்து நான் இலவசமாக தான் தரோம். இதெல்லாம் வந்து காசு வாங்குறது, ஆன்மீக பொருட்கள் எப்பயுமே காசு வாங்குறதில்ல. அடுத்தது ஹீலிங் ஸ்டிக்கு, இது வந்து கருங்காலி ஸ்டிக்கு, ஹீலிங் ஸ்டிக்கு. இந்த ஸ்டிக்கு இலவசமாக தான் தரோம். இந்த ஸ்டிக்கு நீங்க வெளியே வாங்கணும்னா ஆயிரம் ரூபாய், எங்கிட்ட வாங்கினா கூட ஆயிரம் ரூபாய் இந்த ஸ்டிக்கு, ஒரு ஸ்டிக்கு. இது என்னதுன்னா ஹீல் பண்ணி நம்ம வந்து ரேக்கியோ பிராணிக் ஹீலிங்கோ ஹீல் பண்றதுக்கு ரொம்ப பாதுகாப்பா செய்ய முடியும். அடுத்தது நம்ம மந்திரங்கள் அதிகமா ஏற்றி வச்சோம் பூஜையில வந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மந்திரங்கள், காயத்ரி மந்திரம் மாதிரி மந்திரங்களை ஏற்றி வைக்கும் பொழுது இந்த மாதிரி அபூர்வமான பொருள்கள் அந்த மந்திரங்கள் ஏறும். அதனால இதை வந்து பாருங்க, காதுல வச்சா ஓம்னு வரும், ஓம்னு காது உள்ள போயிட்டு வெளியே வரும்போது ஓம்னு வரும். இந்த சங்கு வந்து ஃப்ரீ. அதுக்கு அடுத்தது இந்த அஷ்டபந்தன ரக்ஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாயத்து. இதுல வந்து சஞ்சீவனி வேர்கள் இருக்கு. இது இருந்துச்சுன்னா பாதுகாப்பு. அஷ்டபந்த அஷ்டபந்தனாவே தெரியும் உங்களுக்கு. இது ஒரு லட்சம் பேத்துக்கு கொடுத்துருக்கு. இலவசமாக தான் கொடுத்துருக்கோம். காசு வாங்கிக்கிட்டு யாருக்குமே கொடுக்கவே இல்லை. இது வரைக்கும் ஒருத்தரை கூட ஒரு பைசா வாங்கிட்டு கொடுக்க இல்லை. ஆன்மீக பொருள்கள் எப்பயுமே இலவசம் தான். இது உள்ள வந்து நிறைய ரகசியங்கள் இருக்கு, தாந்திரிக எந்திர மந்திர தந்திர சாஸ்திரங்கள் இருக்கு. இது கூட இருக்கிறது நமக்கு ஒரு பாதுகாப்பு. இது வந்து எந்த ஒரு பில்லி சூன்யம் யாவல் கண் திருஷ்டி எதிரிகள் கோளாறு எதுவுமே வராது. நமக்கு வந்து ஒரு எனர்ஜி எடுத்து கொடுக்கிறது. அடுத்தது இது மூன்றாம் கண் திறப்புக்காக அஞ்சனக்கல். இது சாரணை ஏற்றப்பட்ட அஞ்சனக்கல். இதை வந்து தொட்டாசிரிங்கி, கரு ஊமத்தை, இந்த மாதிரி ஒரு அபூர்வமான மூலிகையிலிருந்து சென்னாயுருவி, இந்த மாதிரி மூலிகையிலிருந்து சாரணை ஏற்றப்பட்டது. இது நெத்தி கண்ணில் வைக்கும் பொழுது இது மூன்றாம் கண்ணை திறக்கிறதுக்காக நம்ம பயிற்சியில கொடுக்கக்கூடியது. நேரடி பயிற்சிகள் நம்ம கொடுக்கறது எல்லாமே நேராவே, எல்லாமே இயல்பாவே எல்லாத்தையும் நேராவே பார்க்கலாம் அந்த மாதிரி. அதுக்கு அடுத்தது இது வந்து அஷ்டகர்ம மை. இந்த மை வந்து இந்த டப்பாவில் போட்டு கொடுப்போம். இது கிட்டத்தட்ட நூத்தி எட்டு மூலிகையிலிருந்து செஞ்ச மை. இது வந்து பாதுகாப்பு, நம்முடைய பவரை ஏத்துறது. இந்த மையை வந்து சும்மா கொஞ்சோண்டு புருவத்தில் தான் வைக்கணும், அல்லது உச்சந்தல்ல வைக்கலாம், நெத்தியில வைக்கக்கூடாது. ஏன்னா மற்றவங்களுக்கு தெரியுன்றதுக்காக நெத்தியில வைக்கக்கூடாது. நெத்தியில நீங்க மெடிடேஷன் பண்ணும்போது வச்சா ஆயிரம் மடங்கு அதிகமாக இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ஏன்னா நூத்தி எட்டு மூலிகையில சும்மா தானே கொடுக்குறோம். நூத்தி எட்டு மூலிகையில செஞ்சது. இது காசு வாங்கிட்டு கொடுத்தா தானே இது ஏமாத்துறையா அப்படின்னு கேட்க முடியும் நீங்க. அதெல்லாம் இல்லை, இதெல்லாம் இது வச்சாவே வந்து வேலை செய்யும். இந்த மாதிரி இது வந்து இந்த டப்பாவில் போட்டு கொடுக்குறோம். இது வந்து வரும் ஒரு பத்து வருஷத்துக்கு வரும். சும்மா லைட்டாக தான் வைக்கிறது. நூத்தி எட்டு மூலிகையிலிருந்து செஞ்ச வந்து அற்புதமான வேர்கள்ல செஞ்ச அஷ்டகர்ம மை. இது எல்லா வேலையும் செய்யும், நூற்றுக்கணக்கான வேலையும் செய்யும். இது நம்ம ஹீலிங் பண்ணும் பொழுதோ அல்லது எல்லா விஷயத்துக்கும் நம்ம பண ஆகர்ஷணத்துக்கு எல்லாத்துக்கும் இது தேவைப்படக்கூடியதுதான். அதுக்கு அடுத்தது ஸ்ரீசக்கரம். ஸ்ரீசக்கரம் வந்து இதுவும் மந்திரம் ஏற்றப்பட்டது தான். லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் மந்திரங்கள் ஏற்றப்பட்டது தான். ஸ்ரீசக்கரம் அபூர்வமான சக்கரம். நம்ம வீடியோல நம்ம போட்டிருக்கிறோம். அற்புதமா வேலை செய்யக்கூடியது ஸ்ரீசக்கரம். இதுக்கு அடுத்தது சுதர்சன சக்கரமும் ஆஹ் வியாபாரத்துக்குரிய சக்கரங்கள் ரெண்டு சக்கரங்கள் எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம். சுதர்சன சக்கரமும் வியாபாரத்துக்குரிய சக்கரங்கள் இவையெல்லாம் வந்து நம்முடைய தொழிலை விருத்தி பண்றது, உடல்நலம் மனநலம் பணநலம் மூணுக்கான எல்லா விஷயமும் செய்யக்கூடியது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரமிடுகள். இது வந்து ஒரு அஞ்சு இன்ச்சு பிரமிடு, இதுவும் இலவசமாக தான் தரும். இதெல்லாம் ஒரு தாந்திரிகத்துக்காக தான். இது மூணு இன்ச்சு பிரமிடு, இது இது அஞ்சு இன்ச்சு பிரமிடு, இது மூணு இன்ச்சு பிரமிடு, இது ஒரு இன்ச்சு பிரமிடு. இவைகள்லாம் வந்து ஸ்டெப்பு பிரமிடு அப்படின்னு பேர். இதுக்குள்ள வந்து நம்ம தாந்திரிகமா ஒரு பேப்பர் தருவோம். இது வந்து பிரமிடு பேப்பர்னு பேர். இது வந்து எந்த பக்கம் மடிச்சாலும் முக்கோணமா வரும். ஒன்பது ஒன்பது அதாவது எப்படி வந்தாலும் முக்கோணமா வரும். இதை பிரிச்சாலும் முக்கோணம் தான், இதை பிரிச்சாலும் முக்கோணமா தான் இருக்கும், இதை பிரிச்சாலும் முக்கோணமா தான் இருக்கும். இதை மடிச்சாலும் அஞ்சு முக்கோணங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு முக்கோணங்கள் உருவாகும். நல்லா பாருங்க, அஞ்சு முக்கோணங்கள் உருவாகும். இதெல்லாம் வந்து தாந்திரிகத்துக்கு. இதெல்லாம் நம்மளுடைய வேண்டுதலை வந்து சிவப்பிக்கில் எழுதி நம்ம வந்து இந்த பிரமிடுகளுக்கு வைக்கும் பொழுது நம்மளால சீக்கிரமா நம்மளால இது செஞ்சுக்க முடியும். இதெல்லாம் ஒரிஜினல் காப்பகத்துக்கு இதெல்லாம் நாம வந்து செஞ்சு நம்மளுடைய பட்டறையில செஞ்சு நாமளே வந்து விநியோகம் செய்யறது. இதை காசு வாங்குறது இல்லை, நல்லா இலவசமா கொடுக்கறது தான் இதெல்லாம் பூராமே. இவங்க வந்து மூணு இன்ச்சு பிரமிடு, அஞ்சு இன்ச்சு பிரமிடு, ஒரு இன்ச்சு பிரமிடு. இந்த பிரமிடுக்குள்ள வைக்கக்கூடிய சிப்புங்க வந்து சிப்பு பிரமிடு அப்படின்னு சொல்லிட்டு நைன் பிரமிடு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து நிறைய தாந்திரிகம் இருக்குது. இதை பத்தியே நிறைய சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் கொடுக்குறோம். ஒன்பது பிரமிடுக்கு இது வந்து சிப்புகளை கொடுக்குறோம். இந்த சிப்புகள் என்ன செய்யும்னா, ஒரு சிப்புல ஒன்பது பிரமிடு இருக்கு. ஒன்பது பிரமிடுக்கு ஒன்பது ஒன்பது எண்பத்தி ஒண்ணு. அதுக்கு அடுத்தது இந்த பிரமிடுகள் எல்லாம் சேர்த்துனா நைன்டி பிரமிடா நைன்டி பிரமிடு அப்படின்னு பேர். இந்த பிரமிடு பேரு நைன்டி பிரமிடு. நைன்டி பிரமிடு தான் ஒர்க் பண்ணும், நல்லா ஒர்க் பண்ணும் அந்த மாதிரி. அதுக்கு அடுத்தது நம்ம இன்னும் கொடுக்கக்கூடிய பொருள்கள் வந்து ஒன்று ரெண்டு நம்ம சித்தர்கள் வந்து நமக்கு வந்து இண்டிகேட் பண்ணுவாங்க. ஒரு சிலது ஒன்று எக்ஸ்ட்ராவும் ஒன்று ரெண்டு கொடுப்போம். இந்த பொருள்கள் எல்லாம் இலவசமாக தான் கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து காசு வாங்குறதில்லை, ஹீலிங் பண்ணுறதுக்குரிய பொருள்கள் தான். அப்புறம் இந்த மனோகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சந்திரகாந்த கல், இந்த கல் வந்து காஸ்ட்லி கல் தான். இதையும் வந்து நம்ம இலவசமாக கொடுக்குறோம். இது இந்த கல்லை வந்து நீங்கள் வெளியில மோதிரம் பண்ணி போட்டுக்கணும். இது நம்மளை வழி நடத்தக்கூடியது தான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. இதுவும் லட்சக்கணக்கான பேருக்கு வந்து கொடுத்துருக்கு, ஆயிரக்கணக்கெல்லாம் கொடுத்துருக்கு. நிறைய பேர்த்துக்கு ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்கு. இது நாம் விலை கொடுத்து தான் வாங்குறோம். ஆனால் நாம் கொடுக்கறது ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம். ஏன்னா வகுப்புல பணம் வாங்குறோம் இல்லையா, வகுப்புக்கு அட்மிஷன் ஃபீஸ் வாங்குறோம் இல்லையா, அதுக்காக ஆன்மீக பொருள்கள் எப்பயுமே விலை இல்லை, என்னைக்குமே. ஒரு சில நபர்களுக்கு வந்து கருட சஞ்சீவினி வேரெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். லட்சக்கணக்கான ரூபா பொறுமான கருட சஞ்சீவினி வேர்கள் எல்லாம் கொடுத்துருக்குறோம். அதனால இப்படிப்பட்ட இந்த ஆன்மீக பொருள் மட்டும் இல்லாம நாம வந்து ரேக்கி மட்டும் இல்லாம ஆர்எஸ் ஸ்கேனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டமேட்டிக் இருக்கு. இவங்க எல்லாம் வகுப்புகள் எடுத்து எல்லாம் வந்து பேசக்கூடியது. எதை கேட்டாலும் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து ஸ்கேனிங் பண்ணோம்னா எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய தண்ணியிலிருந்து மினரல்ஸ் வரைக்கும் எல்லாம் வந்து எல்லா தனிமங்களையும் நம்ம வந்து இதை இதில் ஸ்கேன் பண்ண முடியும், பார்க்க முடியும். நமக்குரிய மருந்துகளை செலக்ட் பண்ண முடியும். நமக்குரிய சந்தேகங்களை கேட்டால் கரெக்டாக சொல்லும். ஆர்ஆர் ஸ்கேனர் அப்படின்னு பேர். இதனுடைய சிஸ்டமேட்டிக் இதில் வந்து நிறைய வந்து ரிசீவர் இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் வந்து இருபத்தி மூணு துறைகளை கிராண்ட் மாஸ்டர் அப்படின்றதுனால நம்ம வீடு அப்புறமே ஆன்மீக பொருள்கள் தான் நிரம்பி இருக்கும். அதனால இந்த ரேக்கி வகுப்புகள்ன்றதை மறுபடியும் சொல்லிடுறேன். ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரெண்டு நாள் வகுப்பு. இந்த ரெண்டு நாளுக்கு உரிய தங்கும் இடம், உணவு எல்லாமே, நோட்டு புத்தகம் எல்லாமே இலவசம். இது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஆன்மீக பொருட்கள் பத்தாயிரம் ரூபாய் பொருள்கள் கிடைக்கும்.
இந்த நீங்க வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தாய் வீட்டுக்கு வர நிறைவு இருக்கும். எல்லாமே வீட்டு சாப்பாடு தான் போட்டு எல்லாமே கவனிச்சுக்குவோம். நல்லா டீ, அப்புறம் சுண்டல், இந்த மாதிரி இடையில எல்லாமே இருக்கும். ஹீலிங்கு எப்படி நீங்க ஹீலிங் பண்றது, தேர்டு ஸ்டேஜில் நீங்களே ஹீல் பண்றதுக்கெல்லாம் பூரா கற்றுக் கொடுத்துருவோம். இது மட்டும் இல்லாமல் நிறைய சிஸ்டமேட்டிக்கெல்லாம் இருக்குது. ஓஜோ போர்டு இருக்குது, அதெல்லாம் எப்படி ஆவிகள் கூட பேசுறதுக்குரிய சிஸ்டம்லாம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. எனவே இது வந்து ஒரு வாரத்தினுடைய ஒரு வகுப்புல சனி ஞாயிறு ஒரு வகுப்புக்கு இருபது பேர் அல்லது பதினஞ்சு பேர் தான் வந்து அட்மிஷன் போடுவோம். அதிக பேர் நம்ம தான் அதுக்கு அடுத்த வாரம் போட்டுக்குவோம். எனவே வந்து நீங்க பதிவு பண்ணிக்கலாம். நேரடியாகவே ஃபோன் பண்ணி பேசுங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்புக்குள்ள வாங்க. கமெண்ட்ஸில் போடாதீங்க, கமெண்ட்ஸுக்கு வந்து பதில் வராது. கமெண்ட்ஸில் உங்கள் நம்பர் எனக்கு தெரிஞ்சால் தானே நான் வந்து உங்களுக்கு கமெண்ட்ஸில் பதில் சொல்றது. இது எங்கே கிடைக்கும், வகுப்புகள் எப்போ ஆரம்பம், வகுப்புகளுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் வந்து என்னுடைய டிவைன் ஹீலர்ஜிக்கு உள்ளே போனீங்கன்னாவே என்னுடைய நம்பர் எல்லா இடத்துலையுமே இருக்கும். என்னுடைய நம்பர் இல்லாத இடத்துமே இருக்காது. நீங்கள் என்னுடைய சிம்பிள் டிவைன் ஹீலர்ஜின்ற சிம்பிள் பக்கத்துலேயே கீழே பார்த்தீங்கன்னா நம்பர் தான் இருக்கும். அதனால் வீடியோக்குள்ளேயும் நம்பர் இருக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக அட்மிஷன் பண்ணிக்கலாம். கடைசியாக ஒரு விஷயம் எங்கள் சித்தர்கள் சொல்லுவாங்க, வந்தால் நல்லது, வரலைன்னா ரொம்ப நல்லதுன்னுவாங்க. நான் அவங்களுடைய கர்ம பலனுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்கவுங்களுக்கு கிடைக்கும். உலகத்தில் ஔவையார் சொல்லுவாங்க, உலகத்துல வந்து உங்களுக்கு எல்லா விஷயமும் இருந்தா கூட அடுத்த நாளன் அடுத்து முயன்றாலும் ஆகு நன்று எடுத்த கர்மங்கள் எல்லாம் உயரத்தால் உயர்ந்த மரங்கள் என்றாலும் பருவத்தால் என்றே பழங்கினாங்க. எப்ப கத்துக்கணும், யார் உங்களுக்கு குரு வரணும் அப்படின்றது காலம் தான் தீர்மானிக்குது. அது கர்ம சம்பந்தப்பட்டது. எனவே நீங்க வந்து உங்களுடைய இந்த பயிற்சியில வந்து பயிற்சி பெறணும் அப்படின்னு பிராப்தம் இருந்தால் மட்டும்தான் பயிற்சி கொள்ள முடியும். ஏன்னா இந்த சித்தப்புருஷனுடைய ஆசீர்வாதத்துல நடக்கக்கூடிய ரேக்கி பயிற்சி. அதனால இது வந்து பணத்தினுடைய அம அமைப்பை வச்சு நடக்கிறது இல்லை. பணம் வாங்குறோம், நிச்சயமா பணம் இல்லாம எதுவுமே இல்லை உலகத்துல. இதுதான் முக்கியமான அம்சம் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.